Once upon a time, there lived a girl.
Hands up. கேட்டுட்டு இருக்கான். சுட்ட நீ சொல்லு, நான் நீ தான் என்ன சுட்டா நீ தான் சாவ.
ரொம்ப பேசுனீங்கன்னா வாயில வச்சு சுட்டுருவேன்.
Hi friends, welcome back to Thawfeeq Times. ஆக்சுவலாக ஆரம்பிக்கும் போதே ரொம்ப ஜாலியாக இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம சூப்பரான
Gun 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 gun.
S gun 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 guns தான் பார்க்க போகிறோம். எல்லாமே இங்கே வேற லெவலில் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஸ்பார்க்கல் ஷாப்பிங்கில் வந்து இருக்கோம். ஸ்பார்க்கல் ஷாப் நம்ம தனியார்பேட்டில் தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்து கன் கலெக்ஷன் நிறைய இருக்குது. ஸோ தௌஃபிக் ஒரு கன் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கான். சுட்ட நீ சொல்லு, நான் நீ தான் என்ன சுட்டா நீ தான் சாவ.
ரொம்ப பேசுனீங்கன்னா வாயில வச்சு சுட்டுருவேன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஸோ வந்து இங்கே நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கா இவன். ஓகே, இன்னைக்கு வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ இவருக்கு எந்த கன் பிடிச்சிருக்கு அண்ட் உங்களுக்கு எந்த கன் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். சரியா? உங்களுக்கு பிடிச்ச கன்னை கமெண்ட்ல சொல்லுங்க. இவருக்கு பிடிச்ச கன் எதுன்னு பார்க்கலாம். இப்போ
இங்க பாருங்க, இதுதான் நம்ம மிலிட்ரியில யூஸ் பண்ற AK-47. அங்கிருந்து அப்படியே எடுத்துட்டு வந்துட்டாங்க போல. இத பார்க்கவே சூப்பரா இருக்கு. இன்னொன்னு பாருங்களேன், நம்ம ரியல் மூவிஸ் எல்லாம் பாக்குற மாதிரி அப்படியே ரவுண்டா இருக்கு. சுட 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 இது புல்லட் போயிட்டே இருக்கும்.
புல்லட்ஸ் போயிட்டே இருக்கும்.
இங்க எஸ் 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 நம்ம செட் பண்ணிக்கணும்
இது ஃபுல்லாவே புல்லட்ஸ் வருமாடா? இங்கெல்லாம் லைனா பேலன்ஸ் புல்லட்ஸ்லாம் இங்கே எத்தனை பேர்டா சுட்டு சாவடிச்ச? எத்தனை பேருடா சுட்ட?
அதெல்லாம்.
நீ சுட்டு உண்மையே.
இங்க பாருங்க, இதுல ஸ்கோப் கூட இருக்கு.
ஓகே, அப்போ வந்து யார் வேணாலும் நம்ம டார்கெட் பண்ணி கரெக்டாக ஷூட் பண்ணலாம். வீட்டில் நம்ம தம்பி, தம்பிங்கெல்லாம் நமக்கு சிப்ஸை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஷூட் பண்ணி அவனை அழ வச்சிடலாம்.
ஆமா, எஸ், உங்களை கூட ஷூட் பண்ணலாம்.
ஸோ இது வந்து நம்ம மிலிட்ரியில் வந்து ஷோல்டர் யூஸ் பண்ணுற AK-47.
ஸ்னைப்பர்
இதில் நீ ஷூட் பண்ணு பார்ப்போம். ஷூட் பண்ணும்போது பாருங்க, அந்த புல்லட்ஸ் அப்படியே வெளியே போகுது பாருங்களேன்.
உங்களை ஷூட் பண்ணவா?
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு. உன்னை.
பண்ணு பண்ணு பண்ணு, ஷூட் பண்ணு.
ஓகே, இப்போ நம்ம மேனுவல்ல இருந்து எலக்ட்ரிக் மோடுக்கு மாத்திருப்போம். ஆரம்பிப்போமா?
சுடுறா.
A few moments later.
இங்க பாருங்க, இப்போ ஷூட் பண்ணலாமா?
புல்லட்ஸ் போகுது. ஆக்சுவலாக தெரியுதா அவங்க கண்ணுக்கு புல்லட்ஸ் போகிறது? புல்லட்ஸ் போயிட்டு இருக்கு பாருங்களேன். இப்போ அந்த ஆரஞ்சு கலர் சுடுறா சுடுறா, அந்த ஆரஞ்சு கலர் சுத்துது பாருங்களேன், சூப்பரா. ஏ வா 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 வா, சுடு சுடு. இங்க வந்து புல்லட் போயிட்டு இருக்கு. பிளஸ் அங்க வந்து புல்லட் காலி. ஹலோ, கன்னுல புல்லட் காலி ஆகி 2 வாரம் ஆகுது.
காலி ஆயிடுச்சா?
சுட்டு சுட்டு எல்லா புல்லட்ஸையும் வேஸ்ட் பண்ணிட்டான்டா இவன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்னை சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. ஏன்னா இதுதான் கைதியில வர அந்த மிஷின் கன். பாருங்க, ஸ்மோக் கூட வருது லைன்.
சுடு சுடு.
நான் தான் கைதியில வரேன் கார்த்திக்.
கைதில யார் வருவா? கைதில யார் வருவா?
கார்த்திக்.
கரெக்டாக தான் சொன்ன, சொல்ல மாட்டேன்னு நினைச்சேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்களேன், இந்த கன்னு பார்க்க சூப்பரா ஃபுல்லா பெயிண்டிங் தான். இன்னொன்னு, இந்த கன்னு வந்து ஜெல், அந்த ஜெல் பால்ஸ் வந்து இங்க போகும். இதுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு கேன் மாதிரி இருக்கும். அதுக்குள்ள பால்ஸ்லாம் நம்ம ஃபில் பண்ணிட்டு இங்க செட் பண்ணிடணும். செட் பண்ணிட்டு நம்ம அம்மா இல்லை அப்பா இல்லை தம்பி
அப்பா, ஓ அம்மா அப்பாவெல்லாம் டார்கெட் பண்ணுவியாடா நீ? யாரா நீ?
இல்லை, ஆனால் நான் நிறைய டார்கெட் பண்றது என் தம்பியை தான்.
அதனால அவனுக்கு முன்னாடி வச்சு சுட வேண்டியதுதான்.
சுடு சுடு சுடு. உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தம்பியை பத்திரமா தான் நான் பார்த்துக்கணும். ஓகே, இந்த கன்று எப்படி ஷூட் பண்ணு, இந்த கன்று எப்படி ஷூட் பண்ணுன்னு சொல்லு.
அவ்வளோலாம் வலிக்காதுமா.
ரெட் கன்னு
இந்த கன்னா நம்ம நார்மலா ஷூட் பண்ற மாதிரி தான். பட் இந்த கன்ல ஷூட் பண்ணோம்னா ஸ்மோக் வரும் பாருங்களேன்.
எப்படி ஷூட் பண்ணு? இது பார்க்கவே செம்ம லுக்கா இருக்கு பாருங்களேன் இந்த கன்னு. வாவ், ஷூட் பண்ணு ஷூட் பண்ணு.
எஸ், இந்த கன்ல ஸ்மோக் கூட வரும்.
எஸ், இதுலயும் ஸ்மோக் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்னை நீங்க ஆல்ரெடி நம்ம வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த கன்ல இருந்து புகை வரும். இன்னும் புகை வரல,
புகை வரலையா? தண்ணி வந்து காலியாயிருக்கும். ஸோ வந்து வாட்டர் வந்து நம்ம இங்கே ஃபில் பண்ணிக்கணும்.
தண்ணி காலியா இருக்கும்.
மேலே இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து நம்ம ஃபில் பண்ணணும்.
எஸ், இதோ இதை ஓப்பன் பண்ணி இங்க ஃபில் பண்ணிக்கணும்.
இப்போ வருது பாருங்க, வருது பாருங்க.
இங்க இப்போ பாருங்க.
ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லிட்டில் சின்னதாக தான் இருக்கு இங்கே அந்த இதுக்கான இடம். தண்ணி ஊற்றிட்டோம்னா நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும், புகையா வரும்.
எஸ், இன்னொன்னு இதுல வந்து இங்க பாருங்களேன்,
புல்லட்ஸ்க்காக தனியாக ஒரு கபோர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க, கம்பார்ட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க.
கம்பார்ட்மெண்ட். இது நம்ம
கபோர்டுன்றடா.
A few inches later.
புல்லட்ஸ்க்காக தனியாக இங்கே ஒரு கம்பார்ட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. இதில் தான் வந்து புல்லட்ஸ் வந்து லைனாக வரும். கிட்டத்தட்ட ஒரு 10 புல்லட்ஸ் கிட்ட வரும்னு பாருங்களேன். ஸோ புல்லட்ஸ் வந்து 12, ஓகே 12 புல்லட்ஸ் வந்து இதில் இருக்குது.
12.
ஸோ நம்ம புல்லட்டை
இன்னொன்னு இது பார்க்க எப்படி தெரியுமா இருக்கு? மிலிட்டரியில சீக்கிரம் புல்லட் கொடு, புல்லட் கொடு,
சீக்கிரம் சீக்கிரம், எதிரிங்க தாக்க போகிறாங்க, எதிரிங்க தாக்க போகிறாங்க, சுடுங்க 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 சுடுங்க, சுடுடா சுடுடா.
அந்த மாதிரி தான் இருக்கு. சொல்றவா
இவனுக்கு கண்டு பிடிக்க தெரில கைஸ். பாருங்க கரெக்டாக அவன் எந்த சுறான்னு பார்த்தீங்களா, தெரியுதா? சுட்ரா.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்க்க டைனோசர் மாதிரி தானே இருக்கு. ஆனா இது வெறும் இந்த டைனோசர் மட்டும் இல்ல.
அப்புறம் கண்ணாடா இது. நான் கூட ஓகே ஏதோ விளையாடுற பொருள் போல இருக்கு, தண்ணுக்கு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சேன்டா. இது பார்க்கவே செம்மையா இருக்கு. டேய் இது நல்லா இருக்குடா. எனக்கு பார்த்ததுலேயே இதை பிடிச்சிருக்கு, ஏன்னா வித்தியாசமா இருக்கு இல்ல?
இல்ல?
அப்படியே டைனோசர் மாதிரி இருக்கா டாய், பட் இது ஒரு கன்னு.
எஸ், எனக்கு இது பார்க்க
கால் ஹேண்ட்ஸ் அப்.
இந்த கன் பாருங்களேன், சும்மா ஆர்மில யூஸ் பண்ற கன் மாதிரி. இதுல இப்போ இருங்க, இப்போ நான் மேனுவல் மோடுக்கு ஸ்விட்ச் பண்ணிட்டேன்.
எங்க இருக்கு மேன்?
இதோ இதுதான். இந்த சைடு பண்ணோம்னா எலக்ட்ரிக், இந்த சைடு பண்ணோம்னா மேனுவல்.
ஓகே ஓகே, என்ன ஆகும் அப்படி பண்ணா? என்ன ஆகும்?
மேனுவல்லாம் நம்மளே கையால இப்படி பண்ணி சுடணும்.
ஓகே ஓகே, அதெல்லாம் அந்த காலத்து ஸ்டைல், கையால கஷ்டப்பட்டு சுடுறது. இப்போ ட்ரெண்டிங்கா என்ன இருக்கு?
இப்போ எலக்ட்ரிக் மோட்.
ஓகே, இப்போ பண்ணா என்ன ஆகும்? கலாஷ்னிகா.
இப்போ வாங்க நம்ம மேனுவல்ல இருந்து எலக்ட்ரிக் சூஸ் பண்ணிப்போம்.
ஓகே, இப்போ என்ன ஆகும்?
இப்போ என்ன ஆக போகுதுன்னா, பாத்தீங்களா, எலக்ட்ரிக் மோட் சூப்பரா இருக்குல்ல. இது பார்க்கவும் அப்படியே பெருசா சூப்பரா இருக்கு.
பாருங்களேன், பிளாக் வித் ரெட் கலர் சூப்பராக இருக்கு. இன்னொன்று இதில் வந்து நம்ம புல்லட்ஸ் போட முடியாது, அதுக்கு பதிலாக அந்த குட்டி குட்டியாக ஜெல்ல ஒரு பால்ஸ் இருக்கும்ல, அது
ஓ, இந்த தண்ணியில போட்டா பெருசாகும் போல, அதை வச்சுதான் இதுல சுடணுமா? ஏ super super super.
S S S, அது இதோ இந்த ஹோல்ஸ் வழியா போய் நம்ம சுடுற டைம்ல டிஷு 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 டிஷு.
அடி வாங்கி ஓடிடுவான். எஸ், எதிரிகள் வந்து தாக்கப்படுவாங்க அதானே.
எஸ், செம்மையா வலிக்கும், சுருக்குற படம்.
சரி, இந்த கன் எடுத்துக்கலாமா?
எஸ், எடுத்துக்கலாம். அதான் அதுக்கு முன்னாடி பார்ப்போம் நம்ம ஃபுல்லா. இதை விட சூப்பரான கண்ணு கூட இருந்தா இருக்கலாம்ல,
ஓகே. ஸோ உடனே ஒரு விஷயம், உடனே நம்ம கேட்குற பொருள் வந்து உடனே கிடைச்சா அதுக்கு வந்து என்ன சொல்றது, எஸ்.
மதிப்பு இல்லையா?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஸோ இவருக்கு இது பிடிச்சிருக்கு, ஆனாலும் அவர் எடுக்க மாட்டாரு. இருக்கிற எல்லாத்தையும் அலசி பார்த்துட்டு அப்புறம் தான் எடுப்பாராம். சரி நடத்துங்க. ஆனா இப்போ நீங்க ஒவ்வொன்றா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும்போது வெயிட், ஒவ்வொன்றா நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும்போது அதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆயிடும்.
ஆனா நான் ஓகே
நீங்க ஃபுல்லா 10 கன் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 கன் பார்த்து கடைசியில ஒரு கன் கேட்கும்போது இதெல்லாம் வந்து கேன்சல் ஆயிடும். No
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
okay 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 சரி.
no no no. So இந்த கன் நீ கேட்டாலும் நீ கிடைக்காது, ஓகேவா?
ஆனா நான் லாஸ்டா கேட்குற கன்னு வாங்கி கொடுக்கலனா சுட்டுருவேன்.
சரி ஓகே, நெக்ஸ்ட் கன் பார்க்கலாம்.
அம்மா, இது மட்டும் நம்ம தன்னுக்கு வாங்கணும்னா ஜாலியா விளையாடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க பாருங்களேன், இது வாயில இருந்து புகை வருது, சில்லுன்னு இருக்குமா?
ஏ புகை வருதாடா? வா வா ஓய், நல்லா இருக்குடா. ஏடா ஜில்லு இருக்கு ஏசி போட்ட மாதிரி. ஆனா தன்னுக்கு இது மட்டும் இல்ல, நீ எதை வாங்கி கொடுத்தாலும் அவன் ஹாப்பியா தான் ஆவான். உன்னதான் ஹாப்பி பண்ண முடியாது, அவன் எதை கொடுத்தாலும் ஹாப்பி ஆவான்.
எஸ்,
என் செல்ல குட்டி.
எனக்கெல்லாம் என்ன வாங்கி கொடுத்தாலும் ஹாப்பி ஆயிடும்.
ஆமா ஆமா, நீ என்ன வாங்கி கொடுத்தாலும் எனக்கு தானே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இதுல வந்து எப்படின்னா, ஒரு பாப்பா வந்து முன்னாடி வந்து ஹெல்மெட்லாம் மாட்டிக்கிட்டு வாயை மட்டும் ஓன திறந்து வச்சிருக்கு. ஸோ நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா பொதுவாக குண்டு தானே வரும். ஆனா இங்கேருந்து இந்த மாதிரி புகையா வருது. ஆஹா, அதுவும் அந்த குழந்தை வந்து சிரிக்குது.
அதான் சிரிக்குது,
ஏய் என்ன என்கிட்ட வம்பிழுக்காதீங்க, நான் சுற்றுவன்ற மாதிரி சிரிக்குது. பாருங்க எப்படி புகை வருது.
கண்ணில் போய் ஒட்டிக்கிச்சு.
டேய் காவி துப்புடா இவன் மூஞ்சில. டேய் இவன் எச்ச துப்புனா போலீஸ், இவன் துப்புனா என்ஜாய் பண்றான் போலீஸ் இவன்.
அம்மா, நான் இந்த கன்னு தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த கன்னு சூப்பராக இருக்கு. இங்கே நம்ம இந்த ஜெல் பால்ஸ் வச்சும் ஷூட் பண்ணிக்கலாம், அப்புறம் இந்த டாட்ஸ் வச்சியும் நம்ம ஷூட் பண்ணிக்கலாம்.
ஓ, இப்போ வந்து நீ இதுதான் செலக்ட் பண்ணிருக்கியா?
பார்த்தீங்களா?
நீ நல்லா இருக்குடா. ஆனா அம்மா உனக்கு ஒரு சூப்பரான கன் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
என்னது காமிங்க காமிங்க.
எஸ், காட்டுறேன் இரு. டடான் டடான். எஸ், 1 இல்ல 2 இல்ல
என்ன இது?
3 இருக்கு. 3மே உனக்கு தான். அந்த கன்னை ஒழுங்கா அங்க வச்சிரு. ஓகே, புடி புடி.
புரியல ஏன்?
ஆமா, உனக்கு வாங்கிட்டு போனா வீட்டுல உனக்கு ஒருத்தனுக்கு மட்டும் வாங்கிட்டு போக முடியாது. வாங்கிட்டு போனா உனக்கு தம்பிக்கு 2 தம்பிக்கும் வாங்கிட்டு போகணும் இல்லையா? ஸோ
இது என்னம்மா நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா.
ஏ வாங்கினா 3 பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கணும், சரியா? இது இவ்வளோ பெரிய கன்று உனக்கு மட்டும் எப்படி வாங்கிட்டு போகிறது? சூப்பர். இந்த கன்று சூப்பராக இருக்குது. இதில் வந்து ஸோ ஃபைனலாக இதுதான் எடுத்திருக்கான். ஏன்னா இதுதான் இருக்கிறதுலே பெருசாக இருக்கான். அதனால் இந்த மொட்டை இதுதான் எடுத்திருக்கான் இவன்.
ஆ
எனக்கும் இது ஓகே பிடிச்சிருக்குதான், நல்லா பெருசாக இருக்குது. அண்ட் வந்து நான் நிறைய ஐ மீன் எக்ஸ்ட்ராஸாக நிறைய ஒர்க் பண்ணுவோம். இது நிறைய புல்லட்ஸ் கொடுத்துருக்காங்க.
எஸ், இதுவும் அந்த ஜெல் தான்.
இது வந்து இதுவும் கிட்டத்தட்ட இந்த தண்டியார்பேட்டில் இருக்க ஸ்பார்க்கல் ஷாப்பில் இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. கன்னில் மட்டுமே எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. லோட் பண்ணுறது, ஐ மீன் இந்த பபுள்ஸ் வர மாதிரி, அண்ட் இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ப்ரைஸ் வந்து இந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருந்தா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.